ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, வாட்ஸ்அப்பில் வந்து நம்மளுடைய சேனல் வீடியோ லிங்க்கு சேனல் லிங்க்கையோ ஷேர் பண்ணால் சேனல் ஃப்ரீஸ் ஆயிரும்னு சொல்கிறாங்களே, உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் Hm Gaming அப்படிங்கிறது. இந்த சேனலில் முழுக்க முழுக்க நிறைய கேமிங் வீடியோக்கள் தான் வீடியோக்கள் தான் அப்லோட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு கிவ் அவேவும் கொடுக்க போகிறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வர்ற ஆயிரம் சப்ஸ்கிரைபரில் நூறு சப்ஸ்கிரைபருக்கு ஏர்பாடு வந்து கிவ் அவே கொடுக்குறாங்க. கண்டிப்பாக நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி ஏர்பாடு கிவ் அவேல நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஓகே, வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணால் சேனல் ஃப்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் எந்த விதமான ஃப்ரீஸும் ஆகாது. ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ சேனல் ஆரம்பிக்கிறீங்க, வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, உங்களுடைய இன்ஸ்டாகிராமு, இப்படி எந்தெந்த விதத்துலலாம் ஷேர் பண்ண முடியுமோ தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். அதனால் சேனலுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, வீடியோவுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா நீங்கள் ஷேர் பண்ணால் தான் உங்கள் சேனல் இருக்கிறதே மற்றவங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? அந்த பேசிக்கான ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நிறைய ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலி சர்க்கிளில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொஞ்சம் ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வர்ற வரைக்கும், நல்ல வியூஸ் வர்ற வரைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல வியூஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு, சப்ஸ்கிரைபர்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அப்போதைக்கு ஷேர் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? நான்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நிறைய வாட்ஸ்அப்பில் நிறைய பேருக்கு திரும்ப திரும்ப மெசேஜ் லிங்க் நான் அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பேன் சேனல் ஆரம்பித்தப்போ. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு தொந்தரவாக இல்லாத வரைக்கும் நல்லது. தொந்தரவு பண்ணுற மாதிரியான இதெல்லாம் ஷேர் பண்ணக்கூடாது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? யூடியூப்பில் எல்லாம் டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணணும், இல்லை சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா எண்பத்தெட்டு எழுபது அறுபத்தொம்போது பதிமூணு நாற்பத்தொன்று அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.